வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் அஹ், பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Safety health and environment topic வந்து இப்போ இந்த டாப்பிக்கில் வந்து ஹெல்த் அண்ட் என்விரான்மெண்ட் பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து இது வந்து மாம்பழ சீசனு. மாம்பழ சீசனில் என்ன பண்ணணும்னா, விவசாயிகள் எல்லாம் வந்து மாமரத்துக்கு வந்து பூச்சி மருந்து அடிப்பாங்க. ஸோ that வந்து பூச்சிகள் வந்து பூச்சிகள்னால வந்து மாமரத்துக்கு வந்து பாதிப்பு இல்லாமல் இருந்ததுன்னா மகசூல் அதிகமாக கிடைக்கும்னு சொல்லிட்டு. பட் இதனுடைய ஆப்போசிட் ரியாக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பூச்சிகள், நல்ல பூச்சிகள், விவசாயிகளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நண்பர்கள் சொல்லக்கூடிய தும்பி, அப்புறம் வந்து இந்த தேன் சேகரிக்கக்கூடிய தேனீக்கள், இவை எல்லாமே இறந்து போகிறது அப்படின்றது தான் என்னோடய ஆப்போசிட் ரியாக்ஷன். ஏன்னு கேட்டால், இது நான் வந்து எங்கள் வில்லேஜுக்கு போயிருந்தேன். நான் போயிருந்தப்போ, இது ஆக்சுவலாக வந்து போன வருஷம். இப்போ நான் போட்டிருக்கிறது எல்லாமே கூகுளில் எடுத்த பிக்சர்ஸ். போன வருஷம் போயிருந்தப்போ தேன் பொட்டி வச்சுருக்காரு எங்கள் தம்பி, தேன் சேகரிக்கிறதுக்காக. அதை சுற்றி நிறைய பூச்சிகள் வந்து தேன் பூச்சிகள்லாம் இறந்து போயிருந்தது. இன்னும் இவ்வளோ பூச்சிகள் இறந்து போயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தம்பிக்கிட்ட கேட்டேன். அவர் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறாரு. அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார், இந்த மாதிரி மாமரத்துக்கெல்லாம் இப்போது பூச்சி மருந்து அடிக்கிற சீசன் அண்ணா, அதனால தான் அந்த பூச்சிங்கள்லாம் வந்து அந்த பெஸ்டிசைடு வந்து அது எக்ஸ்போஸ் ஆகிருக்கும் போல இருக்குது, அதில் இறந்து போச்சுன்னு சொன்னார். நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இது வந்து நான் பார்த்ததில்ல. ஏன்னு கேட்டால், அதுக்கு முன்னாடி வந்து இந்த பூச்சி த தேன் சேகரிக்கக்கூடிய பொட்டிகள் வந்து அதிகமாக எங்கள் வில்லேஜில் இல்லை. இவர் தான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்காரு. ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல தேனீக்கள் வந்து பெரிய மரத்தில் வந்து தேன் கூடு கட்டும், தேனீ சேகரிக்கும். அதனால் வந்து அங்கே வந்து இந்த மாமர சீசனில் பூச்சி அடிக்கும்போது வந்து பூச்சி மருந்து அடிக்கும்போது வந்து இது மாதிரி இறந்து போனதெல்லாம் நான் பார்த்ததில்ல. இறந்துருக்கலாம், அது தெரியறதில்ல. அது எங்கேயோ ஒரு இடத்துல பெரிய பெரிய மரத்தில் காட்டில் எங்கேயோ பண்ணியிருக்கோம். இது வந்து இப்போ தேன் சேகரிக்கும் பொட்டி வீட்டில் வச்சதுனால, இவருடைய நிலத்தில் வச்சதுனால இது வந்து தெரிய வந்தது. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. போன வருஷம் பார்த்ததுக்கு இந்த வருஷம் ஏன் வீடியோ போடுறீங்கன்னு எல்லாருக்கும் கொஷின் வரும். ஆக்சுவலாக என்னாச்சுன்னா, போன வருஷம் பார்த்தேன், நான் தம்பிக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணல, நான் விட்டுட்டேன். இந்த வருஷம் திரும்பவும் நான் வந்து ஊருக்கு போயிருந்தப்போ ஒருத்தர் சொன்னார், நான் வந்து மாமரத்தில் வந்து பூச்சி மருந்து அடிக்க போகிறேன்னு சொன்னார். உடனே எனக்கு வந்து அந்த லாஸ்ட் இயர் நான் பார்த்தது ஞாபகம் வந்தது. அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு ஆக்சுவல் ஃபோட்டோஸ் கிடைக்கல, அதனால் கூகுளில் இருந்து எடுத்து போட்டிருக்கேன். இப்போ ஏன் இந்த தேனீக்கள் வந்து இறந்து போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து பூச்சி மருந்து அடிக்கிறாங்க. பூச்சி மருந்து அடிக்கும்போது அப்போ வந்து அங்கே பறக்கக்கூடிய தேனீக்கள் வந்து அது அருகாமையில் தேனீ தேனீக்கள் வந்து இறந்து போகிறது. அடுத்தது வந்து பூச்சி மருந்து வந்து நீர்நிலைகளில் பட்டு அந்த நீர்நிலைகள் வந்து பாய்சன் ஆகிடுது. அதை குடிக்கக்கூடிய அந்த தேனீக்கள் இறந்து போகிறது. அடுத்தது வந்து இந்த பூச்சிகள் பூச்சி மருந்து அடிக்கப்பட்ட அந்த செடிகள் கொடிகள், அங்கே மலரக்கூடிய பூக்கள், அந்த பூக்கள் இருக்கு வந்து தேநீர் இது போய் தேன் எடுக்கும்பொழுது அதில் இருக்கிற பாய்சன் எல்லாம் அப்படியே இறந்து போகிறது. இது மாதிரி பல வகையில் வந்து இந்த பூச்சி மருந்தினால் தேனீக்கள் இறந்து போகிறது. அது மட்டும் இல்லாமல் இறந்து போகாத தேனீக்கள் அதுக்கு வந்து உடல் உபாதைகள் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அதனுடைய கூடு கட்டும் திறன் வந்து மாறி போகிறது, தேன் சேகரிக்கும் திறமை வந்து மாறி போகிறது, அதனுடைய பறக்கும் திறன் கூட மாறி போகுதுன்றாங்க.
அதனால் இந்த பூச்சி மருந்து அடிக்கிறதுனால இவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுகிறது. அடுத்தது வந்து அந்த பூச்சி மருந்து அடிக்கப்பட்ட செடிகள், கொடிகள், ப பழமரங்கள் அதுலேருந்து எடுக்கப்பட்ட தேன் வந்து பூ பூச்சி மருந்தோட கண்டா பெஸ்டிசைட்ஸோட கண்டாமினேஷன் இருக்குதுன்னு சொல்லி அதையும் சொல்லியிருக்காங்க. அப்போது சுற்றி வளைத்து பார்த்தோம்னா இந்த தேனில் வந்து நமக்கு வந்து பெஸ்டிசைடு வந்து வருது, அதனால் நமக்கு வந்து நோய்கள் வ வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது வந்து நம்ம எப்படி பார்க்குறது, அப்போது என்ன பண்ணுறது அப்போது? அதனால் வந்து உடனடியாக பூச்சி மருந்து அடிக்கிற ப்ராக்டிஸ் எல்லோரும் நிறுத்திடுவாங்களன்னா கண்டிப்பாக நிறுத்துறது வந்து கஷ்டம்தான். அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து கம்பெனி ரெக்கமெண்டட் டோசேஜ் வந்து மட்டும் பண்ணணும், எக்ஸஸாக பண்ணக்கூடாது. அந்த அந்த புரிதல் வந்து நம்ம கொண்டு வரணும். நிறைய பேர் வந்து இப்போ விவசாயம் பண்ண குடும்பத்துலேருந்து வந்து வேலைக்கு வந்திருப்போம். நம்ம நம்ம வீட்டில் இருக்க பெரியவர்கள் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ இதை பற்றி அவங்களுக்கு எடுத்து சொல்லி இப்போ பூச்சி மருந்து உபயோகத்தை வந்து படிப்படியாக நம்ம வந்து குறைக்க வேண்டும். குறைத்து இயற்கை முறையில் இருக்கக்கூடிய பூச்சி மருந்து கொல்லிகளை நம்ம யூஸ் பண்ணோம்னா அது வந்து நல்ல பூச்சிகளை வந்து பாதிக்காது. அப்போது இயற்கை விவசாயத்துக்கு வந்து நம்ம திரும்ப வேண்டும். ஏன்னா இப்போ இந்த மாதிரி நம்ம பூச்சி மருந்து அடித்து அந்த மாம்பழத்தை சாப்பிட்டு அந்த தேனை சாப்பிட்டு உடல் ஆரோக்கியம் கெட்டு போய் அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்காக செலவு பண்ணுறது, நம்ம சம்பாதிச்ச அந்த விவசாயத்தில் எக்ஸஸாக மகசூல் பெற்று சம்பாதித்து வந்து ஹாஸ்பிட்டலில் கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த விஷயத்தை வந்து தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. நான் சொல்ல வந்தது என்னென்னா, நம்ம டாக்டர்ஸ் வந்து நம்ம போனோம்னா ட்ரீட்மெண்ட் நல்லா பண்ணுறாங்க, டிசீஸ் வந்து நமக்கு சரி பண்ணுறாங்க. அதற்காக வந்து நம்ம அவங்களுக்கு நன்றி கடன் கண்டிப்பாக பட்டிருக்கோம். என்ன சொல்கிறேன்னா, prevention is better than cure. நம்ம உடல் நலத்தை கெடுத்துட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது பதில் உடல் நலம் கெடாமல் எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பதை பார்க்க வேண்டும். அதில் வந்து இது வந்து ஒரு பூச்சி மருந்து அடிப்பதனால் இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்றது நம்ம புரிதல் இருந்ததுன்னா நம்ம வந்து இயற்கை விவசாயம் எப்படி பண்ணுறது, அதுக்கான முறைகள் பார்த்து பண்ணும்போது நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இயற்கை விவசாயத்துக்கு திரும்பலாம். உடல் ஆரோக்கியம் இயற்கை விவசாயம் என்றாலே நமக்கு ஞாபகம் வருவது ஐயா நம்மாழ்வார் அவர்கள் தான். அவர் நிறைய அதை பற்றி பேசியிருக்காரு, நிறைய அவர் கொடுத்துருக்காரு. இப்போ இயற்கை விவசாயத்துக்கு நிறைய பேர் வந்து படித்தவர்கள் எல்லாம் கூட வேலையை விட்டுட்டுலாம் கூட போய் பண்ணுறாங்க. நம்ம வந்து அதை தவிர வேலையில் இருப்பவர்கள், விவசாய குடும்பத்தில் வேலையில் இருப்பவர்கள் வந்து நம்ம வீட்டில் இருக்க பெரியவர்களுக்கு இதை சொல்லி இயற்கை விவசாயத்துக்கு திரும்ப வேண்டும். இயற்கை விவசாயத்துக்கு திரும்பினா தான் நம்ம ஆரோக்கியம் வந்து நன்றாக இருக்கும். இது அனைவருக்குமே நல்லது இல்லையா? அதனால தான் இதை நான் சொல்கிறேன். இதை தவிர நம்ம வந்து மகசூல் அதிகமாக கிடைச்சாலும் நமக்கு வந்து அந்த பணம் வந்து திரும்பவும் வந்து வேறு வழியில் நமக்கு இந்த மாதிரி செலவாயிடும்ன்றது தான் நம்ம அந்த புரிதல் கொண்டு வரணும். அதனால் வந்து மகசூலுக்காக பார்க்காம நம்ம ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த இயற்கை விவசாயத்துக்கு திரும்ப வேண்டும். அடுத்தது வந்து இந்த பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்து நமக்கு காற்று, நீர் ரெண்டு இருக்குது. அந்த காற்று நீர் ரெண்டும் வந்து இப்போ இந்த பூச்சி மருந்தினால் பாதிக்கப்படுகிறது. அப்போ பஞ்சபூதங்களுக்கும் நம்ம தீங்கு விளைவிக்கிறோம். பஞ்சபூதங்களுக்கு தீங்கு விளைவித்தால் அது நமக்கு எப்படி நன்மை செய்ய முடியும்? ஆகவே பஞ்சபூதங்களில் நம்ம நம்பிக்கை இருக்கிறவங்களோ அந்த முறையில் பார்த்தாலும் இது வந்து கண்டிப்பாக நம்ம செய்வது தவறாக தான் இருக்கும். அதை சரி செய்து கொண்டு நம்ம வந்து நல்ல முறையில் இயற்கை விவசாயம் செய்தால் கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் வந்து நல்ல இயற்கை பொருட்கள் கிடைக்கும், விளைபொருட்கள் கிடைக்கும், நம்ம ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.